அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து ஒரு பேசிக்கான கடற்பாசி வந்து பாலில் எப்படி வந்து காய்ச்சலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாகவும் ஒரு கரெக்டான மெஷர்மெண்ட்டோடையும் இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. நல்ல 1 லிட்டர் வந்து நான் திக்கான ஃபுல் ஃபேட் மில்க் வந்து நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். 2 1/2 லிட்டராக வந்து நான் சேர்த்துருக்கேன். நம்ம பால் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம பால் பேக்கெட்டில் வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் நம்ம அலசி ஊற்றிக்கலாம். நம்ம அதுக்கு மேலே நிறைய தண்ணி சேர்த்தோன்னா நம்ம கடல்பாசி வந்து நமக்கு கொஞ்சம் தண்ணியாக ஆயிரும். நம்ம கரெக்டாக வந்து 1 லிட்டர் பாலுக்கு வந்து நமக்கு 10 கிராம் அளவுக்கு நமக்கு வந்து கடல்பாசி வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம 1 லிட்டர் பால் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நான் 10 கிராம் அளவுக்கு கடற்பாசி பேக்கெட் வந்து நமக்கு கடையில் கிடைக்கும். இந்த பேக்கெட்லேயே நமக்கு வந்து ஃபார் 1 லிட்டருன்னு நமக்கு போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த 10 கிராம் அளவு கடற்பாசியை வந்து நம்ம அந்த பாலில் சேர்த்துடலாம். நம்ம இதை வந்து ஒரு அரை கப் அளவு தண்ணியில் வந்து நம்ம அந்த கடற்பாசியை வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சு நம்ம சேர்க்கலாம். ஊற வச்சு நம்ம சேர்க்கும்பொழுது நமக்கு வந்து நல்லா சீக்கிரம் வந்து கடற்பாசி வந்து பாலில் கரைஞ்சிரும். நம்ம டைரெக்டாக பாலில் சேர்க்கும் பொழுது ஒரு 20 நிமிஷமாக நமக்கு கரைய ஆகும். இப்போ பாலில் வந்து நான் டைரெக்டாக சேர்த்துட்டேன். சேர்த்து ஒரு 20 நிமிஷத்துக்கு வந்து நம்ம கைவிடாமல் வந்து நம்ம நல்லா வந்து இந்த பாலை வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம இந்த மாதிரி கைவிடாமல் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கும் பொழுது சைடில் இந்த மாதிரி நுரை மாதிரிலாம் வந்து தங்கும். அதையும் எடுத்து விட்டு நல்லா வந்து கை எடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நமக்கு இந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது தான் நமக்கு சீக்கிரம் வந்து கடற்பாசி வந்து கரைஞ்சி வரும். நமக்கு வெறும் தண்ணி இளநீ இந்த மாதிரி இதில் வந்து கடற்பாசி வந்து சீக்கிரம் கரைஞ்சிரும். பாலில் வந்து கொஞ்சம் கரைய வந்து நமக்கு டைம் ஆகும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்து கடற்பாசி வந்து கரையாமல் அங்கங்கே இருக்குது. நான் மறுபடியும் வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். நம்ம கடற்பாசி டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக பால் பவுட்ரு வந்து இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் நம்ம சேர்த்து பண்ணலாம். அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ கடற்பாசி வந்து ஓரளவு கரைஞ்சிட்டு இந்த மாதிரி ஸ்டவ் டாப்பில் வந்து ஒரு துளி வந்து நான் கொஞ்சமாக வந்து போட்டு வச்சுருக்கேன். நம்ம கடைசியாக வந்து கடற்பாசி சீனியெல்லாம் சேர்த்து நம்ம கலர்லாம் சேர்த்து பண்ணி வர்றதுக்குள்ளே இந்த இது நமக்கு உறைஞ்சிருக்குதா இல்லையான்னு நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்காக தான் வந்து நான் வந்து ஒரு துளி வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து கடற்பாசி வந்து கரைஞ்சி வரணும். நமக்கு ஒரு இது கூட இல்லாமல் நமக்கு கொஞ்சமாக கரையாமல் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் ரொம்ப வந்து கரையாமல் இருந்துடக்கூடாது. நல்ல ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கடற்பாசி வந்து நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் இதில் வந்து ஒரு 10 குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து சீனி சேர்த்துக்கிறேன். நம்ம சீனி சேர்க்குறது வந்து நம்மளோட இஷ்டம்தான். நமக்கு எவ்வளோ தூரம் சுகர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 10 குழிக்கரண்டி அளவு நான் சேர்த்துருக்கேன். ஃப்ரிட்ஜில் வந்து கடற்பாசி வைக்கும் பொழுது நமக்கு சீனி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நமக்கு வந்து இனிப்பு வந்து கரெக்டாக இருந்த மாதிரி இருக்கும். சீனி வந்து கம்மியாக சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், அது நம்மளோட இஷ்டம்தான். இந்த மாதிரி சீனிலாம் சேர்த்து நல்லா கரைச்சதுக்கப்புறமா நான் ஒரு அரிப்பு வச்சு நல்லா வந்து அரிச்சு எடுத்துக்கிறேன்.
எதுவும் தூசி இந்த மாதிரி சீனியில் உள்ளது அந்த கடற்பாசியில் உள்ளது இருந்தாலும் நமக்கு வந்து அந்த டஸ்ட்லாம் வந்து தங்கி வந்துடும். இந்த மாதிரி நான் வடிகட்டினதுக்கப்புறமா ஒரு சின்ன சின்ன பாத்திரத்தில் வந்து தனித்தனியாக வந்து ஊற்றி நான் வந்து கலர் சேர்த்து அதை வந்து சின்ன சின்ன கப்பில் வந்து நான் ஊற்றிக்க போகிறேன். நம்ம என்னென்ன கப்பில் வந்து நம்ம செட் பண்ணோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக முதல்ல எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கலர் வந்து நான் ஊற்றி அதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன கப்பில் வந்து ஊற்றி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி ஒவ்வொரு கலருக்கும் வந்து இந்த மாதிரி பவுலில் ஊற்றி நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து எல்லோ கலர் வந்து நான் இங்கே சேர்த்துருக்க வந்து டைகரில் உள்ள லிக்விட் கலர். இது வந்து நம்ம கொஞ்சமாக ஒரு ட்ராப்ஸ் ஊற்றினா போதும். கலர் ஆப்ஷனல் தான், நமக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து ஒமிட் பண்ணிடலாம். வெறும் ஒயிட் கலர்லேயும் வந்து நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். மேலே வந்து நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருந்த பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி நட்ஸும் நம்ம சேர்த்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன கப்பில் வந்து நான் ஊற்றி வந்து நான் வந்து செட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லோ, ஆரஞ்சு, ரெட் அப்புறம் வந்து க்ரீன் அந்த மாதிரி கலர்லாம் வந்து நான் செட் பண்ணி எடுத்துக்கிறேன். சில நேரத்தில் வந்து கடற்பாசி வந்து கொஞ்சம் ஹார்டான மாதிரி ஆயிரும். அதனால் வந்து நம்ம நல்லா வந்து கடற்பாசி வந்து கரையணும். சரியான அளவோடு நம்ம நல்லா கரைஞ்சதுன்னா நமக்கு வந்து சாஃப்டாக நமக்கு வந்து டெண்டராக வரும். 1/2 லிட்டர் பாலில் காய்ச்சுறவங்க வந்து இதே பேக்கெட்டில் வந்து ஒரு பாதி அளவு நம்ம கரெக்டாக சேர்த்தோம்னா நமக்கு வந்து கரெக்டாக வரும். நமக்கு சீக்கிரம் வந்து கரையணும்னு நினைக்கிறவங்க கப்பில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதில் வந்து நல்லா ஊற வச்சுட்டு நம்ம சேர்த்தோன்னா நமக்கு வந்து பாலில் வந்து சீக்கிரமாக கரைஞ்சிரும். நம்ம அந்த கடற்பாசி ஊற வச்சிருந்த தண்ணியை வந்து நல்லா வந்து நம்ம புழிஞ்சிட்டு நம்ம அந்த கடற்பாசியை மட்டும் நம்ம பாலில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆரஞ்சு ரெட் கலர் சேர்த்து இதையும் நான் மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன கப்பில் வந்து நான் ஊற்றி எடுத்துக்கிறேன். இப்போ க்ரீன் ஆப்பிள் கலர் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நான் சின்ன சின்ன கப்பில் வந்து நான் ஊற்றி எடுத்துக்கிறேன். 1 லிட்டர் பாலுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கப்பில் ஊற்றோன்னா நமக்கு 12லேருந்து 13 கப் அளவுக்கு கிடைக்கும். நம்ம இதுக்கு மேலே வந்து நம்ம நட்ஸ் வந்து தூவி வந்து நம்ம சர்வ் பண்ணலாம். நம்ம இந்த மாதிரி பாதாம் பிஸ்தா வந்து லேசாக வந்து வெந்நீரில் வந்து ஊற வச்சு நம்ம தோல் எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக வந்து கட் பண்ணி நம்ம இந்த கடற்பாசி அப்புறம் இந்த மாதிரி புட்டிங் ஐட்டங்கள்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறமும் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் செட் பண்ணோம்னா நம்ம கடற்பாசி வந்து செட் ஆகி வந்துடும்.
கொஞ்சம் இதில் நட்ஸ் சேர்த்தும் கொஞ்சம் இதில் நட்ஸ் சேர்க்காமலேயும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் முதல்ல வந்து உரையுதா அப்படின்னு பார்க்குறதுக்காக கொஞ்சம் இது ஸ்டவ் டாப்பில் ஊற்றி வச்சுருந்தேன். இந்த அளவுக்கு உறைஞ்சிருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இந்த பால் போட்டு வச்சுருக்க ட்ரேயில் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் செட் பண்ணிடலாம். இப்போ ஒரு 15 மினிட்ஸ் கழித்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா உறைஞ்சிருந்தது. இப்போ வந்து நல்லா வந்து ஒரு சாஃப்டான கடற்பாசி வந்து ரெடி ஆகிட்டு இந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக இருந்தால் நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நமக்கு கட் பண்ணி எடுக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு சாஃப்ட் அண்ட் டெண்டராக இருக்குது பாருங்கள். இந்த வெயிலுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம தண்ணியில் பாலில் கலர் சேர்க்காமலேயும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்டே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. Thanks for வாட்சிங்.